ஏஐ தொழில்நுட்பம் என்பது இருமுனை கத்தி போன்றது. ஒரு பக்கம் மருத்துவம், கல்வி, தொழில் வளர்ச்சி, செயல்திறன் உள்ளிட்ட பல நேர்மறை விளைவுகளை கொண்டுள்ளது. மற்றொரு பக்கம் வேலை இழப்பு, பிரைவசி, பாகுபாடு, தவறான தகவல் உருவாக்கம் போன்ற எதிர்மறை விளைவுகளை கொண்டுள்ளது. ஏஐ தொழில்நுட்பத்தின் நன்மையும் தீமையும் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில் தான் உள்ளது. அந்த வகையில் அபூர்வா விஜயகுமார் என்கிற பெண் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தனது பாட்டிக்கு அளித்த பிறந்தநாள் பரிசு காண்போரின் இதயங்களை தொட்டுள்ளது. அபூர்வா விஜயகுமார் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீண்ட வருடங்களுக்கு முன்பு இறந்து போன தனது தாத்தா பாட்டியின் கைகோர்த்து நடந்து வருவதை போல காட்சிகளை உருவாக்கி அதனை பாட்டியின் பிறந்த நாளன்று தனது பிறந்தநாள் பரிசாக அந்த காட்சிகளை அவருக்கு டிவியில் போட்டு காட்டினார். டிவியில் தானும் தனது மறைந்த கணவரும் நவநாகரிக உடையில் இளமையுடன் கைகோர்த்து சிரித்து பேசியபடி நடந்து வரும் காட்சிகளை பார்த்த பாட்டி முதலில் பிரமித்தார். அடுத்ததாக புன்முறுவல் பூத்தார். பிறகு கணவரை நினைத்து கண்ணீர் மல்கினார். எதிர்பாராத பிறந்தநாள் பரிசளித்து பழைய நினைவுகளுக்கு அழைத்துச் சென்ற பேத்தியை உணர்ச்சி பெருக்குடன் ஆற தழுவிக்கொண்டார் பாட்டி.